அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது அன்பே நமது குறிக்கோள். அன்பு செய்ய ஒரு பொருள் தேவையில்லை, அன்பே தெய்வம். நம் நாட்டை, நகரத்தை, விலங்குகளை, இவ்வுலகை நேசிக்காமல் எவ்வாறு ஒருவன் வேலை செய்ய இயலும் என்று கேட்கிறார் சுவாமி விவேகானந்தர். எனவே நமக்காக, மற்ற உயிர்களுக்காக, எதிர்கால சந்ததிக்காக இயற்கையை பேணி காப்போம். இல்லாவிட்டால் முதலில் கண்ட காலநிலை மாறுபாடுகள் மென்மேலும் அதிகரித்து எல்லாவற்றையும் அழிவிற்கு எட்டுச் சென்றுவிடும். இயற்கையை தெய்வமாக போற்றி பேணி காத்தார்கள் நம் முன்னோர்கள். இயற்கையை தெய்வமாக காணும் அறிவு நமக்கு இல்லை என்றாலும் வருங்கால நலனுக்காக இயற்கையை சிறிதும் அழிக்காமல் பேணி காக்க எல்லோரும் ஒன்று கூடி முயல்வோமாக. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும், ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.